So cricket season ஆரம்பிச்சாச்சு. IPL has started. It's already March and April season. Everybody is going to sit in front of their televisions post 7:30. நம்ம கூட இன்னைக்கு இருக்கிறது cricket analyst Mister Venkat Prasad. So இன்னியோட match பார்த்தீங்கன்னா super match, champions versus the best fan base இருக்கிற team, which is RCB. So நம்மளோட வியூஸ் என்னன்னு இன்னைக்கு பார்க்கலாமா? csk க்கு அப்புறம் அதிகப்படி ஃபேன் பேஸ் இருக்கிறது நம்ம rcb தான்.
Yes, absolutely. Yeah.
உண்மையாவே விராட் kohli மேல இருக்கிற பாசமா இல்ல rcb டீம் மேல இருக்கிற அன்பான்னு தெரியல நம்ம யாருக்கும். ஒரு அன்கவர் ஈவெண்ட்கே இவ்வளவு பேர் வருவாங்களான்னு ஆச்சரியமா இருக்குல்ல?
Definitely. See, இது வந்து the first question itself, முதல்ல விராட் kohliக்காக சேர்ந்த கூட்டம் தான் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிடுக்கு ஒரு கிரேஸ் ஆரம்பத்துலேருந்தே இருந்துச்சு. But it was actually submerged by Sachin டெண்டுல்கருக்கான அந்த ஒரு கிரேஸ் வேர்ல்ட் லெவலில் இருக்கு. அண்ட் கிரிக்கெட்னாலே ஹிட்டிங் தான் அப்படின்ற ஒரு தாட் இருக்கக்கூடிய மக்களால ராகுல் டிராவிட்ன்ற ஒரு சூப்பரான மனுஷனுடைய அந்த ஒரு பெரிய டைட் தெரியாம இருந்துச்சு. பட் ஒன்ஸ் இந்த பிரான்சைஸ் வந்ததுக்கு அப்புறம் ராகுல் டிராவிடையும் டெண்டுல்கரையும் தனியாக ரசிக்கலாம்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுக்கப்புறம் ராகுல் டிராவிடுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு. That's when Virat Kohli came into RCB. ஓகேங்களா? அப்பா வந்து என்னடா அது ஒரு டெண்டுல்கருக்குரிய ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு, ராகுல் டிராவிடுக்குரிய ஒரு பேட்டிங் ஸ்டைல், ரெண்டும் சேர்த்து ஒரு பையன் கிடைச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தான் rcb எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. And then he become India's captain. டெஸ்ட்ல வந்து ஆஸ் அ கேப்டன் நிறைய ரெக்கார்டே பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து யார் யாரெல்லாம் வந்து யார் என்ன திட்டினாலும் நம்ம வேலையை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு இந்த கிரிக்கெட் டீம்ல வந்து அதெல்லாம் கிடையாது, நீ திருப்பி திட்டு அப்படின்னு ஆஸ்திரேலியால போய் ஆஸ்திரேலியாவே கலாச்சது. இதெல்லாம் அவர் மேல இருக்கிற அந்த ஒரு பிரியத்தை ஜாஸ்தியாக்கவே அதோட ஃபேன் பேஸ் rcb க்கு சேர்ந்தே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு டீம் நல்ல ஒரு பிடிச்ச பிளேயர்ஸ் இருக்காங்க, அக்ரெசிவா இருக்காங்க, பட் ஸ்டில் அவங்களால ஜெயிக்க முடியலன்னா ஆப்வியஸ்லி அந்த ஒரு இப்ப சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எப்படி வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும், அதே மாதிரி வந்து கர்டசின்ற வேர்டு ரொம்ப பாவமா இருக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டாம். But out of wish that they should win அப்படிங்கிறதுக்காகவும் Virat Kohli மேல இருக்கிற அந்த கிரேஸ்க்காகவும் நடுவில் வந்த டிவிலியர்ஸா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வந்து செம்ம ஹிட்டிங் பிளேயர்ஸ்லாம் வந்தாங்க. ஸோ இவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த டீம் ஜெயிக்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே வந்துச்சு. ஸோ அப்படி பில்டப் ஆன ஃபேன் பேஸ் தான். என்ன ஒரே ஒரு சின்ன வருத்தம், அந்த ஃபேன் முக்கியமா rcbக்காக இருக்கக்கூடிய தமிழ் ஃபேன்ஸ்ல அந்த ஒரு 25 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் வந்து நிறைய பேர், not every one, but நிறைய பேர் வந்து இந்தியன் கிரிக்கெட்டோட இது மேலன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு இந்தியா வந்து சூப்பரா சாம்பியன்ஸ் டிராபி ஜெயிக்கும் போது அதுலயே kohli ரோகோ பார்த்து dhoni க்கு பொறாம இப்ப என்ன சொல்றாரு அவங்க csk dhoni காமெடி பண்ணலாம் தான் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கே தவிர, இப்படி ஒரு ஃபேன் பேஸ் ஒரு டீமுக்கு அமையுதுங்கிறது உண்மையிலேயே சூப்பரான விஷயம். They are really enjoying it. But அது கொஞ்சம் ப்ரெஷரும் கொடுக்குதுங்கிறது ஃபேக்ட்.
Very much.
இந்த முறை யூசுவலா RCBயோட செலெக்ஷன்ஸ் கொஞ்சம் மொக்கையா இருந்தாலும் இந்த முறை செலெக்ஷன்ஸ் ஓரளவுக்கு நல்லா பவுலர்ஸ்ல எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். புவனேஸ்வர் குமார் இருக்காரு, ஹாசல்வுட் இருக்காரு, குணால் பாண்டியா ஆல்ரவுண்டர்ல இருக்காரு. உங்க வியூஸ் என்ன ஜி?
சரி, இந்த டைம் அவங்களோட போலிங் செலெக்ஷன் சூப்பராகவே இருக்கு. வெறித்தனமா உலகத்துல இருக்கிற எல்லா ஃபாஸ்ட் பவுலரையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. சரி, அவங்களோட லிஸ்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா it is very much interesting. அவங்களோட லிஸ்ட் வந்து அந்த செலெக்ஷன் லிஸ்ட்ல ஸ்ரீலங்காலேருந்துமே ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் எடுத்து வச்சிருக்காங்க. His name is Nuwan Thushara. Nuwan Thushara வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீசன்ல ஒரு 2020 மேட்ச்லேயே 5 விக்கெட் எடுத்திருக்காரு.
okay.
5 விக்கெட் ஆல் எடுத்திருக்காரு. Is a wonderful fast bowler. அதை தவிர்த்து லுங்கி இங்கிடி இருக்காரு. யாஷ் தயால் ஆல்ரெடி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்னு ஒரு மேட்ச்ல ஒரு பயங்கர அடி வாங்கியிருந்தாலும் அவர் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்த போலர் இருக்காரு. ஸோ அதே மாதிரி இவர் இருக்காரு. What to say, உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலிங்க்கு ஒரு பார்ட் டைமரா இருக்கக்கூடிய டிம் டேவிட் இருக்காரு. ஸோ நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எக்கச்சக்கமா செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் வந்து அந்த லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ஒரே ஃபாஸ்ட் பவுலர்ஸா இருக்காங்களேப்பா, யாரை விட்டு யார் எடுக்க
டீமே பவுலர்ஸ் தான் போல இருக்கே. டீம் ஃபுல்லா பவுலர்ஸ்.
இல்ல, ஒரே போலர்ஸ்ங்கிறத விட ஸ்பெஷலைஸ்டு போலர்ஸ்ல எல்லாருமே ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மாதிரி எடுத்துட்டாங்க. எக்ஸப்ட் ஃபார் சுயாஷ் சர்மா. சுயாஷ் சர்மா மட்டும்தான் உங்களுக்கு லெக் பிரேக் ரைட் ஆர்மர். மற்றபடி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா fast bowlers almost. So இப்படி ஒரு டீம் சூஸ் பண்ணது ஒரு வகையில அவங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். பட் என்ன பொறுத்த வரைக்கும் துருப்புச்சீட்டு அப்படின்னு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா புவனேஸ்வர் குமாரும் ஹாசல்வுட்டும் தான் கண்டிப்பா இருக்க போறாரு. இப்ப புவனேஸ்வர் குமார் ஹாசல்வுட் இருக்காரு அப்படின்னா நீங்க ஆப்வியஸ்லி ஒரு ஆல்ரவுண்டர் ஃபாஸ்ட் பவுலர் கூட எடுத்துக்கலாம், which is Tim David நீங்க ஐதர் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பின்னர்ஸ் இன்னும் 3 பேரோட சேர்த்து நாலாவதா ஒரு ஆளை கூட எடுத்துட்டு வரதுக்கான ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஏன்னா புவனேஸ்வர் குமார் பெனல்டிமேட் ஓவர் மட்டும் தான் சேலஞ்சு. அதுக்கு வந்து Hazlewood will be a replacement. So it is a wonderful team. ஆக்சுவலாக ரொம்ப நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். என்ன 4 ஃபாரின் பிளேயர்ஸ்குள்ள இவங்க ஒரு ஃபாஸ்ட் பவுலர் எடுக்கிறது மட்டும்தான் உசிதமா இருக்கும். அதை எப்படி இவங்க மேனேஜ் பண்ண போறாங்கிறத பார்க்கணும்.
ஒரு பவுலிங் யூனிட்டே குட்டியா அமைச்சிருக்காங்க RCBக்குள்ள.
அப்சல்யூட்லிங்க. சரி, நீங்க வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மட்டும் பாக்குறீங்க, ஸ்பின்னர்ஸ்ல அவங்க கிட்ட இருக்கிற ஆப்ஷனை பாருங்க. They have got Swapnil Singh, last சீசன்ல ஓரளவுக்கு பிரிட்டி டீசெண்டா போட்டாரு. They have got wonderful bowling option Livingstone. Livingstone சூப்பரா போடுவாரு. குருணால் பண்டியா சூப்பரா போடுவாரு. Jacob Bethell he has also bowled, மறுபடியும் அவருமே ஒரு லெக் ஸ்பின் போடக்கூடிய ஒரு லெஃப்ட் ஆர்மர் அவர். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு. ஆல்ரவுண்டர்லேயே 3 ஆப்ஷன். ஸோ என்னோட ஐடியா என்ன அப்படின்னு நான் சொல்வேன்னா, நீங்க உங்களுக்கு ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பெஷலிஸ்ட் 2 பேர் இருக்காங்கிற அட்வான்டேஜ் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ஸ்ரேயஸ் சர்மா மட்டும் ஸ்பெஷலிஸ்டிக் ஸ்பின்னரா வச்சுட்டு நீங்க 2 ஆல்ரவுண்டர் எடுக்கலாம். ஒன்னு நீங்க வந்து if you want you can take Jacob Bethell, அப்படி இல்லைன்னா I mean if you can take both actually. Jacob பெத்தலையும் நீங்க எடுக்கலாம், குருணால் பாண்டியாவும் எடுக்கலாம், நீங்க வந்து லிவிங்ஸ்டனே எடுக்கலாம். ஏன்னா ஜாக்கப் பெத்தலும் சரி லிவிங்ஸ்டனும் சரி உங்களுக்கு போலிங் மட்டும் இல்லாம பேட்டிங்ல தான் அவங்க மெயின் ஆப்ஷனா இருப்பாங்க. அப்ப குருணால் பாண்டியா இருக்காருன்னா 4 ஸ்பின்னர்ஸ் இருப்பாங்க உங்களுக்கு. நீங்க 4 ஸ்பின்னர்ஸ் வச்சு சூப்பரா ரொட்டேட் பண்ணலாம். ஏன்னா rcb பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே அவங்களுடைய ஹோம் கிரவுண்ட் தான். அவங்க ஹோம் கிரவுண்ட் வந்து நிறைய வின்னிங் பர்சன்டேஜ் அவங்க கிட்ட இல்ல. அதுக்கான காரணம் அந்த பிட்ச்ல யாரு போனாலும் 200 சேஸ் பண்ணலாம். ஸோ சேசிங் டீம் வின்ஸுங்கிற மாதிரி ஒரு டீம் ஆயிடுச்சு, ஒரு பிளேஸ் ஆயிடுச்சு அது. அப்படி ஒரு இடத்துல நீங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸை ரிலை பண்றதை விட ஸ்பின்னர்ஸை ரிலை பண்றது சரியான புத்திசாலித்தனம். நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் எந்த டீம் 3 ஸ்பின்னர்ஸோட போறாங்களோ, ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் 2 ஸ்பெஷலிஸ்ட் அப்படி போலாம், இல்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட் 2 பார்ட் டைம் ஸ்பின்னர் அப்படி போலாம். எந்த டீம் 3 நல்ல ஸ்பின்னர்ஸோட போறாங்களோ அவங்க தான் மிரட்டுவாங்க ஆப்போனன்ட்ட.
Kohli என்னதான் ஃபார்ம்ல இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு, Ee Sala கப் நம்தேங்கிற ஸ்லோகனை எங்கேயும் யூஸ் பண்ண வேண்டான்னு. அது ஏன்? ஏதாவது ஐடியா இருக்கா?
அதாவது அவர் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, டிவிலியர்ஸ்ட சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது mean that's what I heard as well. இந்த டைம் Ee Sala கப் நம்தேன்ற வேர்டை யூஸ் பண்ணாதீங்க. இன்ஃபேக்ட் டீம் இருக்கிறதுலே இந்த டைம் தான் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணிருக்காங்க. அவங்க கிட்ட will Jacks இருக்காங்க, அவங்க கிட்ட லிவிங்ஸ்டன் இருக்காங்க, அதே மாதிரி Kohli யுமே நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. But having said that, Patidar வந்து ஒரு நல்ல சேலஞ்சிங் கேப்டனா ப்ரூவ் பண்ணுவாரான்னு பார்க்கணும். பட் அந்த வேர்டு அவர் யூஸ் பண்ண வேணாம் நீ ஏன் சொல்றாங்கன்னா, that is adding too much of pressure to. ஓகேங்களா? அதாவது இது வந்து ஒரு நார்மலான விஷயம் தான். நீங்க வந்து ஐசிடி ஐ மீன் சாம்பியன்ஸ் ட்ராஃபில சிடி 2025ல ஃபேவரட்ஸ் இந்தியா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, நானுமே வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபில தோத்தப்ப நான் சொன்னேன், இப்பவுமே இந்தியா ஃபேவரட்ஸ் தான், ஆனா டாப் ஆர்டர் நல்லா விளையாடணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் சூஸ் பண்ணியிருந்தாங்க, அதுதான் கீயா இருந்துச்சு இந்தியா. அப்படி ஒரு இடத்துலயே எங்கேயாவது போய் rohit சர்மா இந்த டைம் நாங்க கப்போடு வருவோம்னு சொன்னாங்களா? நீங்க பாத்தீங்களா? சொல்லியிருக்க மாட்டாரு. எப்பவுமே இது வரைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா 2 இது ஜெயிச்சிட்டாரு, 2 ஐசிசி கப்பு ஜெயிச்சிட்டாரு. ஆனாலுமே அதே மாதிரி கிட்டத்தட்ட 3 இடத்துல ஃபைனல் போயிருக்கு, 4 இடத்துல ஃபைனல் போயிருக்காரு. ஒரு WTCல ஃபைனல் போயிருக்காரு, ஒரு வேர்ல்டு கப்ல ஃபைனல் போயிருக்காரு, ஒரு சாம்பியன்ஸ் டிராஃபி ஃபைனல் போயிருக்காரு, அப்புறம் T20ல ஃபைனல் போய் ஜெயிச்சிருக்காரு, ஒரு T20 final வந்து செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிருக்காரு. இவ்வளவு இன்னொரு என்ன சொல், இவ்வளவு அச்சீவ் பண்ணியுமே அவர் எப்பவுமே இந்த முறை கப் எங்களுக்கு தான் சொல்ல மாட்டார். ஸோ அது வந்து it will add a pressure.
Correct.
We will go match by match. அதுவும் this is a huge tournament, 14 match உங்களுக்கு ஒரு டீமுக்கு. ஸோ ஒவ்வொரு தடவையும் அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு தான் அவர் சொல்லியிருக்காரு. I think they have gone with right approach that they wanted to win match and match. உங்களுக்கு வந்து மகேந்திர சிங் dhoni 5 கப்பு ஜெயிச்சிருக்காரு, அது மட்டும் இல்லாம இத்தனை ஜெயிச்சிருக்காரு ஐசிசி அப்படின்னா அதுக்கு காரணம் I will go match by match அப்படிங்கிற அப்ரோச் தான்.
Match.
So அந்த அப்ரோச்சுக்காக தான் இதை வந்து விராட் கோலி சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். I would appreciate that as well.
என்னதான் இருந்தாலும் விராட் கோலி சாம்பியன்ஸ் டிராஃபி மோத ஒரு 100 செஞ்சுரி அடிச்சாலும் சரி, 86 ரன்ஸ் அடிச்சாலும் சரி, என்னதான் பண்ணா அவர் ஃபார்ம்ல இருந்தாலும் அந்த 130 ஸ்ட்ரைக் ரேட்ல பர்ஃபார்ம் பண்ணுவாரான்னு தெரியலையே.
இல்ல, ஆக்சுவலா நீங்க இந்த ஸ்ட்ரைக் ரேட் பத்தி நீங்க வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபில பேச முடியாது மத்தா. ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா அவரோட ரோல் வந்து ஒரு ஆங்கர் ரோல்.
Not only this, T20 world கப்லயுமே நான் இதை அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருப்பேன்.
ம்.
எந்த வெங்கட் பிரசாத் விராட் Kohli யை டெஸ்ட்ல வந்து பயங்கர கிரிட்டிசைஸ் பண்ணணும், ஏன்னா ஸ்கில் இருந்துட்டு வேணும்னே கம்பீர் மேல இருக்க கான்ஃபிடன்ஸ்ல ஆடாம இருந்தாரு நான் ஒரு ட்விட்டர் சொன்னேன். பட் அதை கடந்து வந்துருவோம் இப்போ.
கரெக்ட்.
அது வந்து டெஸ்ட்ல. பட் அதே விராட் Kohli யை நம்ம T20 world cup 2024 final நான் சப்போர்ட் பண்ணேன். ஏன் சப்போர்ட் பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் ஓவர் 3 ஃபோர் அடிச்சார் பலார் பலார்னு.
ம்.
இதை நான் நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்த ஓவர்ல 2 விக்கெட் ஆப்போசிட்ல விழுது. இந்த பக்கம் rohit சர்மா அவுட் ஆறாரு, அந்த பக்கம் டக்குன்னு ஸ்கையும் அவுட் ஆறாரு. மேட்ச் கையை விட்டு போயிடக்கூடாதுன்னு அந்த மொமெண்ட் ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடினார். அவர் நினைச்சுதான் இன்னும் 2 4 அடிச்சு 6 அடிச்சுட்டு அவுட்டே இருக்க முடியும். பட் அவர் மட்டும் அந்த மேட்ச் 50 போடாம இருந்தா நம்ம தோத்துருப்போம். His strike rate even in that match was less, 47 ball 51 தான் அடிச்சார்.
ம்.
பட் ஹேவிங் செட் தட், அந்த 50 தான் அந்த மேட்சோட கீ விக்டரி காரணம்.
ம்.
ஏன்னா இந்த பக்கம் அதனால தான் அக்சர் பட்டேலால தைரியமா ஒரு இன்னிங்ஸ் ஆட முடிஞ்சது. மேட்ச் கடைசி வரைக்கும் போச்சு நம்மளோட பேட்டிங். அந்த ஒரு அட்வான்டேஜ்னால தான் நம்ம மைல்டு டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சோம். ஸோ அந்த ஆங்கர் ரோலை வந்து விராட் கோலி பிளே பண்றதுனால தான் அவர் அவருடைய பெஸ்ட் ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு அடிக்கலன்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் இந்த ஐபிஎல்லையும் அவருடைய ரோல் அதுவாக இருக்கலாம். ஏன்னா என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் அவங்க வில் ஜாக்ஸும் Kohli யும் தான் ஓபன் பண்ணுவாங்க. படிதார் ஒன் டவுன் பண்ணுவாரு.
ம்.
ஸோ இவர் என்ன சொல்லுவாரு, நீங்க எல்லாரும் அடிச்சு ஆடுங்கப்பா, நான் இந்த பக்கம் நிக்கிறேன் கட்சி வரைக்கும். லாஸ்ட் 3 ஓவர் நான் நின்னா என்னால ஒரு ஓவருக்கு 18-20 ரன் ஈஸியா நான் மட்டுமே கொண்டு வர முடியும். அவரு மட்டுமே நான் சொல்றேன். அந்த அளவுக்கு எப்படி உள்ள விராட் கோலி அவருடைய இப்ப கிட்டத்தட்ட அவரோட ஹோம் கிரவுண்ட் மாதிரி வேற ஆயிடுச்சு.
ம். ம்.
And Bangalore being smaller ground பொல காட்டு காட்டலாம். சோ அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் கட்சி வரைக்கும் நின்று ஆடுறேன், நீங்களாம் அடிங்கன்னு தான் சொல்லுவார். சோ இந்த முறையும் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் கண்ணா பின்னான்னு இருக்குமா அப்படின்னா வாய்ப்பு இருக்கு, ப்ரொவைடட் அவர் 10 ஓவர்ஸ் மேல நின்னா. பட் என்னுடைய ஒரு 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 சின்ன ஆசை எதுவா இருக்கும்னா, அவரு ஆங்கர் இன்னிங்ஸ் தான் ஆடணும். ஏன்னா இந்த பக்கம் இருக்கிற எல்லாருமே சின்ன பசங்க. தேவதத் படிக்கல் கொஞ்சம் நல்லா ஒரு பொறுமையா ஆடக்கூடிய ஆள், மேபி அவரை கொஞ்சம் டவுன் the order இறக்கி விடுறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா அங்க நிறைய போட்டி இருக்கு. தேவதத் படிக்கல் விளையாட போறாரா, ஜேக்கப் பெத்தல் விளையாட போறாரா, இல்லைன்னா குணால் விளையாட போறாரா?
ம்.
3 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு மிடில் ஆர்டர் தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அப்ப அந்த மிடில் ஆர்டர்ல அநேகமா பெத்தல் தான் இறங்க போறாங்கன்னா தேவதத் படிக்கலுக்கு ஸ்பேஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் அப்படி இருந்தா அவரால் கொஞ்சம் பொறுமையா இன்னிங்ஸ் ஆட முடியும்.
கரெக்ட்.
அப்படி இல்ல again you're having only Krunal Pandya or பெத்தல்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் இவர் பொறுமையா ஆடத்தான் வேணும். இல்லைன்னா ஒருவேளை நல்லா ஆடிட்டாங்க, ஒரு 15 ஓவருக்கு மேல வந்துருச்சு, அப்பதான் அந்த விக்கெட் இறங்குது. ஐ மீன் ஒரு பெத்தலோ இல்லைன்னா வந்து ஒரு குருணால் பாண்டியா இறங்குறாருன்னா, குருணால் பாண்டியா நீ கொஞ்சம் பொறுமையா ஆடு மச்சான் நான் அடிக்கிறேன்னு சொல்லி ஒரு அடிக்க ஆரம்பிப்பாரு. ஸோ ஸ்ட்ரைக் ரேட் விராட் Kohli க்கு ஜாஸ்தியா இருக்குமானா என்னுடைய சஜஷன் இருக்கக்கூடாது.
ஆ.
அவர் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க டீமோட பிரச்சனை என்னன்னு பாருங்க, ஓப்பனிங்ல சொல்லி சொல்லி கலக்குறாங்க.
ம்.
அது பார்ட்னர் டூப்ளசியா இருக்கட்டும், டிவிலியர்ஸா இருக்கட்டும், சொல்லி சொல்லி கலக்குறாங்க. ஓப்பனிங் போனதுக்கு அப்புறம் 20 ரன் தேர மாட்டேங்குது அவங்களுக்கு.
கரெக்ட்.
ஸோ அதை வந்து விராட் கோலி கரெக்ட் பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் புவனேஸ்வர் குமார் கூட ரொம்ப இந்த சீசன் அவருக்கு ரொம்ப குரூஷியல்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் வந்து சோசியல் மீடியால வந்து இந்தியன் பிளேயர்னு போட்டிருந்தாரு. இப்ப பிரான்சைசி பேர்ல எடுத்து போடுறாரு. அவருக்கு எவ்வளோ இந்த சீசன் முக்கியம்னு தெரியுதா?
சி, அப்சல்யூட்லி புவனேஸ்வர் குமார் வந்து ஒரு அன்சங் ஹீரோன்னு நான் சொல்வேன். எனக்கு இதுல ரெண்டு ஒப்பீனியன் இருக்கு.
ம்.
ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா, அவரை டீம் விட்டு, அதாவது ரிமூவ், அவருக்கு வாய்ப்புகளே சரியா கொடுக்கப்படலையா நட்ராஜ் மாதிரி அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது. அவருக்கு வாய்ப்புகள் நிறைய கொடுக்கப்பட்டது. இப்ப நட்ராஜோட நான் கம்பேர் பண்ண அவசியம் இல்லை. ஆக்சுவலா நட்ராஜுமே இன்ஜுரி கன்சர்ன் தான். இல்லைன்னா விராட் kohli கேப்டன் அந்தப்பெல்லாம் நட்ராஜுக்கு நல்ல மரியாதை கொடுக்கப்பட்டது. நட்ராஜே சொல்லியிருக்காரு அவருக்கு இன்ஜுரி கன்சர்ன், அவரை விட்டுருங்க. பட் ஒரு கம்பேரிசன் சொன்னேன்.
ஆ.
பட் புவனேஸ்வர் குமாருக்கு எக்கச்சக்க வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. மெயினா when Bumrah was not in team. நீங்க அந்த டைட்டில் எல்லாம் பாத்தீங்கன்னா 2022ல he was playing almost all the match.
ம்.
But அவரோட பிரச்சனை அவரோட பெனல்டிமேட் ஓவர். 19வது ஓவர்ல வந்து அவரால் ஒரு நல்ல கண்டெய்னோ இல்லைன்னா ஒரு நல்ல விக்கெட்டோ எடுக்க முடியல. நீங்க நல்லா பாருங்க, T20 மேட்சஸ்ல கீயே இந்த 19வது ஓவர் தான்.
ம்.
அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து எல்லாரையும் ஆல் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அது வேற கதை.
கரெக்ட்.
பட் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 7 விக்கெட்ஸ் எடுத்துட்டீங்க ஆப்போனன்ட் டீம்லனா கூட அந்த 19வது ஓவர்ல ஒருத்தன் வந்து அடிப்பான். And that will totally change the match mindset.
correct.
இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு 110க்கு 7 நீங்க ஆப்போசிட் டீம் சுட்டிட்டீங்க முக்தா.
புரியுது.
பட் அந்த 19வது ஓவர்ல திடீர்னு ஒருத்தன் வந்து 22 ரன் அடிக்கிறான். அந்த 110 132 ஆயிடும்.
ம்.
இப்ப 110 பாரு ஏன் நீங்க வந்து 16 ஓவர் வரைக்கும் வச்சிருந்தீங்கன்னா அது நல்ல போலிங் பிச்சுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கும் அந்த நேரத்துக்கு.
கரெக்ட்.
அப்ப 132 வந்துச்சு, ஐயோ அடுத்த ஓவர்ல 10 ரன் அடிச்சாலே 142 குட் ஸ்கோர். வேர்ல்டு கப்ல எல்லாம் டிஃபெண்ட் பண்றாங்க ஸ்கோர்.
ம்.
அப்படிங்கிறப்ப 142 வந்து வந்துருமே அப்படின்ற ஒரு பதட்டம் வரும். ஸோ அந்த 19th ஓவர்ங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். இப்ப அப்படியே இந்த பக்கம் வருவோம். ஒரு டீம் செமடி அடிச்சிட்டாங்க, 160 ரன் அடிச்சிட்டாங்க, ஃபார் 4 தான் இருக்காங்க. ஆனா அதே அந்த பெனல்டிமேட் ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா 3 ரன் குத்து 2 விக்கெட் எடுத்துட்டாங்க, 163. அடா மேட்சே மாத்திட்டாரியா, இது நல்ல பேட்டிங் ட்ராக், இல்ல 160 அடிக்கலாம், லாஸ்ட் 10 ரன்ல எப்படியா சொல்லிட்டு 163 174 target we can do. So அந்த ஒரு கான்பிடன்ஸ் கொடுக்கறது அந்த 19வது ஓவர்.
ம்.
அதை மட்டும் அவர் ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது அவருக்கு அந்த ஒரு 19வது ஓவர் எக்ஸ்பென்சிவா போனனால தான் அவரை டீம் விட்டு தூக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்தியன் டீம் உள்ளானாங்க. ஓகேங்களா?
புரியுது.
ரெண்டாவது அவருமே இன்ஜுரியில வெளியே வந்தாரு. பட் அவர் உள்ள வரதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு நிறைய ஜாம் பேக்டு பிளேயர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் முகேஷ் வந்தாரு, ஒரு பக்கம் சந்தீப் வந்தாரு, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இவர் இப்போ ஹர்ஷித் ராணா கலக்கிட்டு இருக்காரு.
ம்.
அது மாதிரி நிறைய. அப்புறம் ஹர்ஷதீப் சிங் சூப்பரா போலிங் போடுறாரு. அவருக்கே இப்ப டீம்ல பிளேஸ் இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா T20ல இதுல சாம்பியன்ஸ் டிராஃபில அவருக்கு ஸ்பாட் கிடைக்கல. அதனால ஆனா அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய சோசியல் மீடியால இந்தியன் பிளேயர்னு மாத்திட்டு பிரான்சைஸ் பிளேயர்னு போட்டு விட்டாரு. அந்த பிரான்சைஸ் உடனே போட்டு விட்டாரு. ஸோ அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அவருக்கு இருக்கும். இது ரைட் டைம் டு ப்ரூவ். ஏன்னா RCBயோட பிரச்சனையே போலிங் யூனிட் தான். அந்த இடத்த ஆசில்வுட்டோட சேர்ந்து நான் கலக்கி காட்டுறேன்டா, இந்தியன் டீம் என்னை திரும்பி பார்க்க வைக்கிறேன்டான்ற ஒரு வெறி அவருக்கு இருக்கும். He will use this opportunity. Penultimate over அவருக்கு கொடுக்கலனாலும் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு what to say அந்த ஒரு பவர் பிளேல அவர் சூப்பரா விக்கெட் எடுத்துட்டாரு. ஒரு ஷார்ட் பாலோ இல்லைன்னா ஒரு நல்ல ஸ்விங்கரோ இல்லை அவரோட பெஸ்ட் பவுன்சர் தான்.
கரெக்ட்.
ஸோ உங்களுக்கு rcb, உங்களுக்கு வந்து பெங்களூர் பிச்சை பொறுத்த வரைக்கும் பவுன்சர் போடுறதுங்கிறது ரொம்ப டாக்டிக்கலா போடணும். இல்லைன்னா சிக்ஸ் போயிடும், ஏன்னா சின்ன கிரவுண்ட். பட் நீங்க கரெக்டான ஒரு டிவியேஷன்ல பவுன்சர் போட்டீங்க, ஒரு கரெக்டான பாத்ல பவுன்சர் போட்டீங்க, ஒரு பேட்ஸ்மேனோட செஸ்ட்ல இருந்து இப்படி நெக்க தாண்டி போற மாதிரி, not exactly closer, but அந்த ஒரு லைன்ல போட்டீங்கன்னா there is high chance of taking wicket. அதை புவனேஸ்வர் பட்டேல் எதிர்பார்க்கிறேன்.
யா. அப்போ வந்து புவனேஸ்வர் குமார் கிட்ட இருந்து இந்த வாட்டி ஒரு ஏதாவது ஒண்ணு பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறீங்க.
அவர் வந்து one of the leading bowler of the டோர்னமெண்டா இருப்பாருன்னு ஆசைப்படுறேன் நான்.
மோரோவர் டீம்ல நிறைய leg spinners and left arm spinners இருக்காங்க. இவங்கள உள்ள வச்சுட்டு யார் எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க தாட் எப்படி?
என்ன பொறுத்த வரைக்கும் they should blindly go for Krunal பாண்டியான்னு நான் சொல்வேன். ஸ்வப்னில் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா உங்களுக்கு அந்த இடத்துல ரெண்டு சான்ஸ் இருக்கு.
ம்.
ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்வப்னில் சிங்கும் இருக்காரு, இன்னொன்னு ஸ்ரேயஸ் சர்மா இருக்காரு.
ம்.
சுயேஷ் சர்மா பொறுத்த வரைக்கும் ரைட் ஆர்ம் லெக் பிரேக். அவர் leg I mean left arm spinner இல்லைனாலும் right arm leg break. So ஒரு லெக் பிரேக்குங்கிறது very important.
ம்.
I am not great fan of Swapnil Singh. ஏற்கனவே அவர் நல்லா போட்டிருக்காரு, நல்ல கம்பேக் கொடுத்தாருனாலும் உங்களுக்கு பெங்களூர் ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ்ங்கிறது it won't support that much நான் நினைக்கிறேன்.
புரியுது.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சுயேஷ் சர்மாவை நீங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட் போலரை வச்சுக்கிட்டு you should have Krunal Pandya and Jacob Bethell.
ம்.
இதுல ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் அண்ட் லெஃப்ட் ஆர்ம் தான்.
ம்.
ஆனாலும் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஹிட்டரும் கூட. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஒரு சுயேஷ் சர்மா உள்ள இருக்காரு, is going to do a good leg break. இதுல லிவிங்ஸ்டனையும் நீங்க கண்டிப்பா டீம்ல வச்சுக்கணும். அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு நாலு ஸ்பின்னர்ஸ் கிடைப்பாங்க. So though they have a lot of, I mean, leg break bowlers, என்னுடைய pick would be you have to take Krunal Pandya, you have to take Jacob Bethell and you have to take Suyash Sharma. இப்படி எடுத்தீங்கன்னா ஸ்பின்னிங் யூனிட் செம்ம ஸ்ட்ராங் ஆகும். இதோட சேர்த்து ஒரு லிவிங்ஸ்டனையும் வச்சுக்கணும். ஏன்னா லிவிங்ஸ்டன் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்பின்னர் ஆப்ஷன் இருக்கும், பேட்டிங் ஆப்ஷன் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, T20 world கப்லயும் சரி, சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் சரி, ஜெயிச்ச நம்ம இந்தியாவோட பெரிய ஒரு பவரே வந்து ஆல்ரவுண்டர்ஸ் தான்.
ம். கரெக்ட்.
நாலு ஆல்ரவுண்டர்ஸ், மூணு ஆல்ரவுண்டர்ஸ் அப்படி இருந்துச்சு டீம்ல. இப்ப பாருங்க, இதுல T20ல ஜெயிக்கும் போது ஹர்திக் பாண்டியா இருந்தாரு, அக்சர் பட்டேல் இருந்தாரு, ரவீந்திர ஜடேஜா இருந்தாரு. இந்த இதுல ஜெயிக்கும் போதும் அப்படிதான், சிட்டில ஜெயிக்கும் போதும் அப்படிதான், ஹர்திக் பாண்டியா இருந்தாரு, ரவீந்திர ஜடேஜா இருந்தாரு, அக்சர் பட்டேல் இருந்தாரு.
புரியுது.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் போலர்னு வேற நம்ம வருண் சக்கரவர்த்தி வச்சிருந்தோம், குல்தீப்பி வச்சிருந்தோம். So it add lot of value.
ம்.
ஒரு சில மேட்சஸ் வந்து இவர் விளையாடின ஹர்ஷித் ராணா விளையாடினா he also can bat a little bit. So அப்போ ஒரு பேட்டிங் டெப்த் உங்களுக்கு கிடைக்குது.
சரி.
So these four should be the best pick for spinners in my view.
புரியுது. நாம ரொம்ப rcb பத்தியே பேசிட்டு இருக்கோம். நம்ம சாம்பியன்ஸ விட்டோமே போன வருஷம் டிராஃபி கையில எடுத்தாங்க. kkr அவங்க கிட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இன்னைக்கு மேட்ச்ல?
See, kkr ல வந்து ஒரு சேலஞ்சான விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுடைய கேப்டன் Shreyas Iyer வேற டீம் போயிட்டாரு. ஆனா அவங்களுடைய கோச் கம்பீர் இன்னொரு கம்பீரத்தோட தான் இருக்காரு. இதுல வந்து அவர் சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேற ஜெயிச்சிட்டு வர்றாரு.
செம கம்பீரத்தோட சுத்துறாரு.
ஆமா, இதுல சூப்பரான பாயிண்ட் என்னன்னா எல்லாரும் குறையா சொல்றத நான் பிளஸ்ஸா சொல்றேன். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா Rahane வை கேப்டனா போட்டாங்களேப்பா, அவர் இந்த ஃபார்மேட்டுக்கு செட் ஆவாங்க.
ம்.
நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ராஜஸ்தான் ராயலுக்கு கேப்டன்சி பண்ணி கலக்கியிருக்காரு Rahane.
அண்ட் Rahane யோட பிளஸ் என்ன தெரியுமா?
ஓகே.
He is a wonderful captain material. அது நம்ம நிறைய பேருக்கு தெரியல. ஒரு வந்து நான் இன்னொரு சேனல் கூட சொல்லியிருந்தேன், ஒரு பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஆஸ்திரேலியா போய் விளையாடும் போது எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். 36ல ஆல் அவுட் ஆச்சு இந்தியன் டீம். அப்போ தன்னை குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி விராட் kohli விட்டுட்டு போற டீமை கழுவி ஊத்துச்சு சோசியல் மீடியாவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும்.
ம்.
அதுவும் ஆஸ்திரேலியன்ஸ்லாம் தலையில ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. அது கோவிட் லாக்டவுன் டைம்ல இருக்கிற அந்த ஒரு டிரான்சிஷன் டைம் வேற.
புரியுது.
அந்த டயத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்க, கொடூரமா வேணும்னே அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸை கூட கொடுக்காம உங்களுக்கு இந்த மரியாதை போதுங்கிற மாதிரிலாம் இல்ட்ரீட் பண்ணாங்க ஆஸ்திரேலியால.
கரெக்ட்.
ஓகேங்களா? அப்படிப்பட்ட மொமெண்ட்ல அடுத்த மேட்சை செஞ்சுரி போட்டு அந்த டோர்னமெண்ட்டை ஜெயிச்சுட்டு வெளில வந்தது Rahane கேப்டன்சில.
புரியுது.
சூப்பர் கேப்டன்சி திங்கிங் உள்ள ஒரு காமான பர்சன். அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட இப்ப இருக்கிற டீமும் சூப்பரான டீம்.
ம்.
சி, ரெண்டு பெரிய நஷ்டம், மூணு பெரிய நஷ்டம் அவங்களுக்கு. ஒண்ணு வந்து திரிபாதியை விட்டுருக்காங்க, இன்னொன்னு Shreyas Iyer விட்டுருக்காங்க, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இவரை விட்டுருக்காங்க, வில்ஜாக்ஸ் விட்டுருக்காங்க. இது நான் இல்லைன்னு சொல்ல, பட் ஸ்டில் அவங்க கிட்ட இன்னுமுமே பவர் எல்லாம் பெருசா குறையல. எஸ்பெஷலி அவங்களோட டீம்ல நீங்க பாத்தீங்கன்னா Sunil Narine can still play. See, இப்ப அவரு சுனில் நாராயணனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து ஃபார்ம்ல இல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுத் ஆப்பிரிக்கால நடந்த டோர்னமெண்ட்ல he was not doing very well. Our Indian பிச்சர்ஸ்க்கு made for it. When he comes back to IPL, அவர் ரன்னா என்ன சொல்லுவோம், ரண கொடூரமான பேட்ஸ்மேனா வருவார் கண்டிப்பா.
okay.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. So if he opens the innings along with Quinton de Kock, அது ஒரு பெரிய பிளஸ்.
ம்.
இந்த பக்கம் வில்ஜாக்ஸ் என்ன பண்ணாரோ அதை தயாரா செய்யறதுக்கு குவிண்டன் டிகாக் இருக்காரு.
ம்.
இல்ல கொஞ்சம் பொறுமையா ஆடணும், ஒரு 110 ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடினா போதும் அப்படின்னா குர்பாஸ் இருக்காரு. And Gurbaz is not only 110 strike rate, அவரால் 140 ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாட முடியும். பட் கொஞ்சம் ஸ்டார்டிங் டைம் எடுக்கும், அவ்வளவுதான்.
புரியுது.
So in my opinion Quinton de Kock and Sunil Narine open பண்ணீங்கன்னா ரெண்டுமே லெஃப்ட் ஹேண்டர்ஸ். ஏன் ரெண்டு தடவை ரெண்டு பேரும் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வச்சு ஆஸ்திரேலியா கலக்கு கலக்குன்னு கலக்கலையா லிமிட் ஓவர்ஸ் கிரிக்கெட்டை?
ம்.
அந்த மாதிரி ஏன் csk எத்தனை தடவை கலக்கிருக்காங்க? அந்த மாதிரி கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க.
கரெக்ட்.
ஒருவேளை ஒரு விக்கெட் விழுந்துச்சுன்னா Rahane will be the one down as a captain. Is not just a captain, is wonderful one down player. csk எப்படி ஆடினா நீங்க பாத்தீங்க, அவர் ஓப்பனிங் இறக்குறதுக்கு தான் csk சொதப்ப ஆரம்பிச்சது.
புரியுது.
அவர் ஒன் டவுன்னா is meant for one down. அதை தவிர்த்து வேற எங்கேயுமே இறக்காதீங்க அவர். அவர் சூப்பரா ஒன் டவுன் ஆடுவாரு. எப்படி ஆடுவாருன்னா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டே இருந்து கடைசியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 பால்ல என்ன சொல்ற 12 ரன் 25 ரன் அப்படி அடிப்பாரு.
கரெக்ட்.
அந்த சோ அவர் ஒரு பக்கம். அடுத்து வர பேட்ஸ்மேன்ஸ் நீங்க பாருங்க, வெங்கடேஷ் ஐயர் இருக்காரு, ரிங்கு சிங் இருக்காரு, ரசல் இருக்காரு. இதோட என்ன ஒரு ஹிட்டிங் பவர் வேணும்? So still they are strong, they are wonderful batting team. அந்த ஓப்பனிங்ல சுனில் நாராயண் கிட்டேருந்து எதிர்பார்க்க டெஃபினெட்லி சி அவங்கள I always compare KKR with New Zealand, not for the character.
சைலண்ட் பிளேயர்ஸ்ன்னு சொல்லலாம் அப்போ.
சில நேரத்தில் அவங்க அக்ரெசிவாக இருப்பாங்க.
ம்.
பட் நியூசிலாந்து எப்படின்னா அவங்க கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதோட பெஸ்ட் கொடுப்பாங்க. அது எப்பவுமே பண்ணுவாங்க. நான் ஃபைனல்ல வந்து இந்தியா வந்து ஈஸியா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சேன் when we were chasing. But எப்படி ஒரு திணற அடிச்சாங்க.
யா.
So they really got the ability New Zealand. அந்த மாதிரி தான் இவங்களும்.
சரி, போலிங் ஆப்ஷன் மட்டும் அவங்களுக்கு வந்து வீக்காலாம் இல்லை. அவங்க கிட்ட பாருங்க, வருண் சக்கரவர்த்தி இருக்காரு அண்ட் சுனில் நாராயண் ஸ்பின், ரெண்டு நல்ல ஸ்பின் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. I wish they should go for one more spin. அதுக்கு தனியா ஒரு பிளேயர்லாம் கொண்டு வர வேண்டாம். ஏன்னா Sunil Narine and Varun Chakravarthy are more bowlers than batsman. Sunil Narine நல்ல ஒரு ஹிட்டரா இருந்தாலும் அவர் நான் இன்னொரு போலரா தான் நான் பார்க்கறேன். வருண் சக்கரவர்த்தி ஸ்பெஷலிஸ்ட் போலர். அது வந்து இப்போ வந்து உலகத்தை மிரட்டுற ஒரு போலரா இருக்காரு. அதுவும் அவங்களோட ட்ராக்ல போலிங் போடும்போது it will really add value. So அவங்க ரெண்டு பேரும் ஸ்பின்னரா வச்சுக்கிட்டு ரிங்கு சிங்குக்கு ஓவர் கொடுக்கணும்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ரிங்கு சிங்க்கு ஓவர் கொடுத்து ஓவர் நீங்க கத்துனீங்கன்னா மூணு ஸ்பின்னர்ஸ்க்கான அட்வான்டேஜ் உங்களுக்கு வந்துடும். 10 ஓவர் ஸ்பின்ல போயிடும்.
புரியுது.
அப்புறம் ஃபாஸ்ட் போலிங்க்கு உங்களுக்கு எக்கச்சக்க ஆப்ஷன் இருக்கு அவங்க கிட்ட. இவர் ஹர்ஷித் ராணா இருக்காரு, has come back very well.
Correct.
அப்புறம் இவர் இருக்காரு ஸ்பென்சர் ஜான்சன், மேபி அவர் வேணா எடுத்துக்கலாம். அப்புறம் அரோரா இருக்காரு, is wonderful option. Andre Russell கண்டிப்பா ரெண்டு ஓவர் போடுவார். அரோரா வந்து he has the capability of taking wicket in power play. So அது வந்து ஒரு பெரிய advantage. So they have got wonderful pick still in their hand. I think அவங்களையும் குறைச்சு எடை போடக்கூடவே கூடாது.
சோ ஆக மொத்தத்துல இன்னைக்கு மேட்ச் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
First match and it is going to happen in Eden Garden. Eden Garden பொறுத்த வரைக்கும் ஸ்பின் பாரடைஸ். அங்க வருண் சக்கரவர்த்தி இருக்காரு, சுனில் நாராயண் இருக்காரு, அவங்களே பாதி மேட்ச் முடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி நாலு ஸ்பின்னர்ஸோட போனீங்கன்னா we will be expecting a low scoring match. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் மேட்ச் லோ ஸ்கோரிங் வந்து வர்த்தக ரீதியா நல்லதா, அதுக்காகவே கொஞ்சம் இப்படி இப்படி ஏதாவது பண்ணி பெரிய ஸ்கோர் மேட்சா வைப்பாங்களா, பிச் அந்த மாதிரி சூஸ் பண்ணிடுவாங்களா?
ஓகே.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரவுண்ட்லயும் நாலு பிச் இருக்கும், மூணு பிச் இருக்கும். அது வந்து இன்ஃபர்மேஷன் ஃபார் the audience.
கரெக்ட்.
உங்களுக்கு வந்து இந்த துபாயில வந்து எல்லா சாம்பியன்ஸ் ட்ராஃபி மேட்சும் ஒரே பிச்சில் இந்தியா விளையாடிட்டாங்க அப்படின்னு அழற பசங்க எல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்காங்க. ஒரே பிச்சில் இல்ல, ஒரே கிரவுண்ட்ல விளையாடினாங்க. அந்த ஒவ்வொரு பிச்சும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணிச்சு. ஒரு சில பிச்சு இன்னுமே டஃபா இருந்துச்சு. ஒரே பிச்சிலேயே நீங்க விளையாடினீங்கன்னா கூட வந்து உங்களால கண்டிப்பா கப்பு ஜெயிக்க முடியும்லாம் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி ஒரு சாம்பியன்ஸ் டிராஃபில சவுத் ஆப்பிரிக்கா வந்து 2009 நினைக்கிறேன், சவுத் ஆப்பிரிக்கா வந்து எல்லா மேட்சும் செஞ்சுரியில தான் விளையாடினாங்க. பட் அவங்களால குவாலிஃபை கூட ஆக முடியல. அது வந்து ஒரே கிரவுண்ட் அகைன்.
முடியல.
பட் ஒரே பிச்சில் விளையாடும் போது கூட நீங்க டெஸ்ட் மேட்சஸ் எல்லாம் ஒரே பிச்சில் தான் விளையாடுறீங்க. ஆஸ்திரேலியா அவங்க ஓம் பிச்லேயே கடைசி நாள்ல 120 130க்குலாம் சுருண்டுருக்காங்க. So that is not the point. But the point here is இவங்க சூஸ் பண்ற பிச் வந்து is going to make a difference.
point.
ஒருவேளை கொஞ்சம் நான் ஸ்பின்னிங் பிச்சா ஒன்று சூஸ் பண்ணாங்க அப்படின்னா கூட அந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் அப்போ உங்களுக்கு அந்த ஃபோர்ஸ்க்கான லென்த்துமே கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறும். So obviously I expect not a very big scoring match, like ஒரு 180 190 அப்படிலாம் போகணும்னு எதிர்பார்க்கல.
correct.
Maybe 130 to 160 scoring மேட்சா தான் இருக்கும்.
ம்.
ஸ்பின்னர்ஸுக்கு நிறைய கான்டெஸ்ட் இருக்கு டு வாட்ச். விராட் Kohli யே இன்னும் ஸ்பின்னர்ஸ் கிட்ட ஸ்ட்ரைக் ரொட்டேட் அழகா பண்றாரே தவிர ஒரு ஹிட்டிங் அவர்கிட்ட பார்க்க முடியல. So Varun Chakravarthy versus Virat Kohli, if Varun Chakravarthy comes earlier in power play, will be very interesting to watch. Will Jacks versus Varun Chakravarthy will be interesting to watch. Sunil Narine is going to make a play. இவரை வந்து டெத்தில் எந்த அளவுக்கு அவங்க யூட்டிலைஸ் பண்ண போறாங்க?
கரெக்ட்.
குணால் பாண்டியா விளையாடுவாரா இல்லையா? இந்த மாதிரி நிறைய ஆர்வம் ஸ்பின்னர்ஸ்க்கான ஒரு பிளேஸ் அங்க இருக்கு. We'll have to wait and see. Very good match. First match கண்டிப்பா போரிங்கா இருக்காது, அது என்னால் அடிச்சு சொல்ல முடியும்.
ஸோ ஸ்லோவா போனாலும் மேட்ச் செம இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது. எல்லாரும் வந்து ஓடிடி சீரியல்லாம் விட்டு மேட்ச்ல வந்து வெறித்தனமா ஃபேவரட் டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, இதுக்கப்புறம் 73 மேட்சஸ் இருக்கு. எல்லா மேட்சுக்கும் நம்ம டிஸ்கஷன் வைப்போம், எப்படி போகுதுன்னு பார்ப்போம். Until then, bye.